வணக்கம் நேயர்களே, உங்களுக்கு ஆங்கில மொழி பேச தெரியாதா? சரளமாக நீங்கள் பேச முடியாதவர்களாக இருக்கின்றீர்களா? இருந்தாலும் வெளிநாடு செல்ல ஆசைப்படுகிறீர்களா? ஆங்கில மொழி பேச தெரியாவிட்டாலும் நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்லலாம். அதில் எந்த நாட்டுக்கு நீங்கள் செல்லலாம் என்பது இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆங்கிலம் தெரியாமல் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு நாடு என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது ஜெர்மன் நாடு. ஜெர்மன் நாட்டுக்கு நீங்கள் சென்றால் ஆங்கில மொழி கட்டாயம் இல்லை. அந்த நாட்டில் ஆங்கில மொழி ஒரு நிர்வாக மொழியும் அல்ல. அந்த நாட்டில் ஆங்கில மொழி இல்லாமல் நீங்கள் வாழலாம், வசிக்கலாம், அதே போல வேலை செய்யலாம், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல். ஏனென்று சொன்னால் இப்பொழுது சர்வதேச நாடுகளில் ஒரு அமைப்பொன்று ஆய்வை மேற்கொண்டதாம். அதில் ஆங்கில மொழி இல்லாமல் வேலை செய்யக்கூடிய நாடு, வாழக்கூடிய நாடு எது, வேலைகள், விசா பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய நாடுகள் எது என்ற அடிப்படையில் ஜெர்மன் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறது. அதில் சிறப்பு என்னென்று சொன்னால், ஒன்று, நிர்வாக மொழி, உத்தியோகபூர்வ மொழி ஜெர்மன் மொழிதான், ஆங்கிலம் தேவையில்லை. இரண்டாவது, வேலையினுடைய தரம், சிறப்பான தரமான வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நல்ல வருமானம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வேலைக்கான உத்தரவாதம் வழங்கினால் வழங்கினதான், மாற்று கருத்தே இல்லை. அது தவிர ஜெர்மன் நிறுவனங்களில் நீங்கள் வேலை செய்தால் உங்களுக்கான மருத்துவ காப்பீடுகள் இலவசம். அதேபோல் இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் உங்களுக்கான விசாக்களில் எந்த விதமான குளறுபடிகளும் இல்லாமல் சட்டப்படி விசா உங்களுக்கு வ- புலம்பெயர் நாடுகளுக்கு அல்லது இங்கிருந்து நீங்கள் ஜெர்மனிக்கெல்லாம் சென்றால் உங்களுடைய பிரச்சனைகளை என்ன சொல்லுகிறீர்களோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் அங்கே இருக்கிறதாம். இந்த விடயங்கள் இலங்கை மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கின்றன. இது தவிர இன்னொரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் நான்கு நாடுகள் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றன. அது என்னவென்று சொன்னால், இந்த நான்கு நாடுகளில் நாங்கள் சொல்லியிருக்கின்ற மற்ற நான்கு நாடுகளில் ஆங்கிலம் என்பது நூறு வீதம் கட்டாயம் தேவைதான். ஆனால் வேலை பிரச்சனை இருக்கிறது, வருமான பிரச்சனையும் இருக்கிறது, விசா பிரச்சனை இருக்கிறது, மருத்துவ காப்பீடுகளும் சில வேலைகள் தான் இலவசமாகவும் கிடைக்காது. அதில் முதலிடம் பெற்ற நாடு ஆஸ்திரேலியா, இரண்டாவது அமெரிக்கா, மூன்றாவது கனடா, நான்காவது பிரித்தானியா. இந்த நான்கு நாடுகளுக்கும் நீங்கள் கட்டாயமாக ஆங்கில மொழி தெரிந்திருக்க வேண்டும். வேலை பிரச்சனை வரலாம், விசா பிரச்சனை வரலாம், கடினமாக போராடித்தான் நீங்கள் வெற்றி பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஜெர்மனியில் எல்லாமே சாதகமாக அமைகிறது. ஆசிய நாடுகளில் குறிப்பாக இலங்கை இந்திய நாட்டவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான நாடாக ஆய்வுகள் மூலமாக தெரிவாக இருக்கும் நாடுதான் ஜெர்மன். எனவே வெளிநாடு செல்ல விரும்புகின்றவர்கள் ஜெர்மன் நாட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஜெர்மன் அரசாங்கம் எங்களுக்கு தந்த விளம்பரமும் அல்ல, அல்லது நாங்கள் ஜெர்மன் நாட்டை சொல்ல வேண்டிய புகழ வேண்டிய தேவையும் அல்ல. அது சர்வதேச ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இவ்வளவு வசதிகளை கொண்ட நாடாக ஜெர்மன் தரப்படுத்தலில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. அவ்வளவுதான். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.